Hello friends, praise the Lord. நம்ம உலகத்தில் இருக்க மனுஷனுக்காகவோ உலகத்தின் ஒரு காரியத்துக்காகவோ நம்ம கர்த்தரை விட்டு விலகிறோம்னா நம்ம கண்டிப்பாக அதுக்கு ஒரு விளைவு இருக்கும். சி பைபிளில் புலம்பல்னு சொல்லிட்டு புஸ்தகம் இருக்குது. அதில் ஐந்தே ஐந்து அதிகாரம். இந்த ஐந்து அதிகாரங்களும் எதை பற்றி சொல்றதுன்னா, கர்த்தரை விட்டு ஜனங்கள் விலகினும் போது அவங்களுக்கு வந்த தண்டனையும் பின் விளைவுகள் குறித்து தான். இப்போ நம்மளும் கர்த்தரை விட்டு நம்ம விலகுறோம், ஒரு மனுஷனுக்காக ஒரு காரியத்துக்காக நம்ம கர்த்தரை விட்டு விலகுறோம்னா என்ன நடக்கும் அப்படின்னா, புலம்பல் ஒன்று பத்தொன்பது சொல்லுது, என்னை சிநேகித்தவர்களை கூப்பிட்டேன், அவர்களோ என்னை மோசம் போக்கினார்கள். யாருக்காக நம்ம கர்த்தரை விடுறோமோ ஒரு நாள் வரும், அந்த மனுஷன் நம்மளை என்ன பண்ணிடுவாங்கன்னா மோசம் போக்கிடுவாங்க. ரெண்டாவது புலம்பல் அஞ்சு அஞ்சு சொல்லுது, பாரம் சுமந்து எங்கள் கழுத்து நோகிறது, நாங்கள் உழைக்கிறோம், எங்களுக்கு இளைப்பாறுதலே இல்லை. நம்ம கர்த்தரை விடுறோம் அப்படின்னா நமக்கு இளைப்பாறுதல் நிம்மதியே இல்லாம போயிடும். அதான் மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டு சொல்றது, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பது என்னிடத்தில் வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருவேன்னு ஏசப்பா சொல்றாரு. ஸோ நம்ம இப்பவும் லேட் கிடையாது. நம்ம கர்த்தரை விட்டு ஒரு காரியத்துக்காக விலகி போனா இப்பவும் லேட் கிடையாது. நம்ம கர்த்தரை நோக்கி திரும்பும் போது கர்த்தர் அந்த இளைப்பாறுதல் நமக்கு தருவார். இந்த புலம்பல்ல ஐந்து அதிகாரங்கள்ல மூணாவது மைய அதிகாரத்துல கர்த்தர் ஒரு வாக்குத்தத்த வார்த்தையை வைத்திருக்கார். நம்ம கர்த்தரை நோக்கி திரும்பும் போது என்ன நடக்கும்னா, நான் அந்த வசனத்தை மட்டும் சுட்டி காட்டுறேன். புலம்பல் மூணு இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும். இருபத்தி ரெண்டாவது வசனத்துல கர்த்தருடைய கிருபை நம்மோடு இருக்கும். இருபத்தி மூணாவது வசனம் சொல்லுது, கர்த்தருடைய உண்மை பெரிதா இருக்குது. இருபத்தி நாலு கர்த்தரே நம் பங்காவார். இருபத்தி அஞ்சு கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். இருபத்தி ஆறு அவர் ரட்சிப்பு நம்மை வந்து சேரும். ஸோ நம்ம கர்த்தரை நோக்கி திரும்பினா இந்த எல்லா ஆசீர்வாதங்களும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தரை நோக்கி திரும்புவோம். God bless you.